ஹலோ, ஃபயர் சர்வீஸுங்களா?
ஆமாங்க, சொல்லுங்க.
சார், இங்கே கடை வீதியில் என் ஃப்ரெண்டு பாதாள சாக்கடைக்குள்ளே இறங்கணும், மேலேயே வரல சார். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
ஆ, சரிங்க.
அப்பா, நான் பழனிவேல் பேசுகிறேங்கப்பா.
ஆ சொல்லுப்பா.
நம்ம முருகன்
முருகனுக்கு என்னாச்சுப்பா?
இப்போ முருகன் நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டான்ப்பா.
என்னப்பா சொல்கிற? எப்படியா?
ஆமாப்பா, குழி சுத்தம் பண்ண இறங்குன முருகன் மூச்சு திணறி இறந்துட்டான்ப்பா.
ஐயோ, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் தாத்தா என்னாச்சு இப்படி அழுறீங்க?
உங்கள் அப்பா நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாமா.
அப்பா அப்பா, நீ தானப்பா எனக்கு எல்லாமே. அப்பா
ஐயோ ஐயோ
அப்பா அப்பா அப்பா
ஐயோ ஐயோ
அப்பா அப்பா
ஐயோ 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 முருகா முருகா.
அப்பா அப்பா.
ஐயோ ஐயோ
ஐயோ அப்பா. ம்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ அப்பா. ம், ம்.
நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
எல்லாம் முடிச்சுட்டு பெரியவர் வந்து பார்க்க சொல்லுங்கள் ஆஃபீஸில்.
இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுவேன்? பண்ணிட்டியாடா முருகா? ஐயோ, இப்படி பண்ணிட்டியாடா முருகா? ஐயோ, இப்படி பண்ணிட்டியாடா முருகா? ஐயோ, இப்படி பண்ணிட்டியாடா முருகா?
அப்பா நீ தானப்பா எனக்கு எல்லாமே. இப்போ நீயே விட்டுட்டு போயிட்டா நான் எங்கப்பா போவேன்?
ஐயோ, இப்படி பண்ணிட்டியாடா முருகா? ஐயோ, இப்படி பண்ணி எத்தனையோ குழியில் தப்பிச்சு வந்த நீ இந்த குழியில் மாட்டிக்கியாடா?
எடுத்துட்டு சொல்கிறேன். அப்படியே மேலே வந்துடுங்க.
இனி நான் இந்த புள்ளையை வச்சுட்டு என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? நான் இந்த பிள்ளையை வச்சுட்டு என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?